சென்னையிலிருந்து சுமார் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தொலைவில் சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் வரலாறு: ராமாவின் மகன்கள் லாவா மற்றும் குசா ஆகியோர் இந்த இடத்தில் வாழ்ந்தனர். ஒருமுறை ராமன் சிறுவாபுரியை கடந்து சென்றபோது தனது மகன்களுடன் போரிட நேர்ந்தது. அவர்கள் தந்தை என்று தெரிந்து கொள்ளவில்லை. இளம் குழந்தைகள் இங்கே ஒரு போரை நடத்திய போது இந்த இடம் குழந்தைகள் போரை நடத்துவது என்பதே சிறுவாபுரி என அழைக்கப்பட்டது. சிறுவர் அம்பு எடுமருகி இப்போது சின்னம்பெடு என்று அழைக்கப்படுகிறது. இங்கே ஸ்ரீ முருகனை ஸ்ரீ ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் என்று அழைக்கின்றனர். பக்தர்களின் விருப்பங்களை வழங்குவதால் சக்தி வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த அழகிய கோவிலில் ஸ்ரீ அண்ணாமலை சிவன் மற்றும் ஸ்ரீ உண்ணாமலை அம்மன் ஆகியோரும் உள்ளனர். முருகனின் உற்சவ மூர்த்தியே வள்ளி மணாளர் எனவும் ஸ்ரீ வள்ளி திருமண திருமணமாகவும் காட்சி தருகிறார். இங்குள்ள முருகப்பெருமான் ஒரு வீட்டை வாங்குவதற்கு அல்லது விரும்பும் ஆசைகளை வழங்குவதாக நம்பப்படுகிறது.